இன்று பௌர்ணமி, முழு நிலவை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, இன்று சந்திர கிரகணம் என்று சொல்வார்கள். இன்று இரவுதான் தொடங்குகிறது. அந்த நேரத்தில் இந்த நிலவு சந்திரன் சிகப்பாக இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து சொல்லியுள்ளனர். கிரகணம் இரண்டு விதமான கிரகணங்கள் இருக்கிறது. ஒன்று சூரிய கிரகணம், மற்றொன்று சந்திர கிரகணம். இப்பொழுது இன்று இரவு நடக்கப் போவது இந்த சந்திர கிரகணம். அதாவது பூமியுடைய நிழல் சந்திரன் மேல் பட்டு அது நமக்கு இருட்டாக தோன்றும். சில வினாடிகள் அப்படி இருந்து திரும்பி அது போய்விடும். சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூன்றுக்கும் இடையில் வருவதால் தான் இந்த கிரகணம் ஏற்படுகிறது. அதுபோலே சூரிய கிரகணமும். இது எல்லாமே பூமிக்கு அருகாமையிலே எல்லோரும் காணக்கூடிய அளவில் இருப்பதால் இந்த கிரகணங்கள் இருக்கிறது. அது ஒன்று. இதை பற்றி மூட நம்பிக்கைகள் மிக அதிகமாக இருக்கிறது. மூட நம்பிக்கைகள் மிக மிக அதிகம். இந்த சூரிய கிரகணம் அது பகலில் ஏற்படும், சூரிய கிரகணம் இரவில் ஏற்படும். இந்த கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் அதை பார்த்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை அந்த கரு பாதிக்கப்படும் என்று சொல்வது தவறான செய்தி. விஞ்ஞான ரீதியாக அது உண்மை அல்ல. மேலே பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் மூட நம்பிக்கைகளைத்தான் மக்களிடையே பரப்பியுள்ளார்கள். பாம்பு ராகு என்ற பாம்பு இந்த சந்திரனை விழுங்குவதாக படமெல்லாம் இருக்கிறது, பார்க்கலாம் நீங்கள். இப்படித்தான் மூட நம்பிக்கையை மக்களிடையே விஞ்ஞானத்திலிருந்து பிரித்து மூட நம்பிக்கைகளை அவர்கள் பரப்பினார்கள். யாரெல்லாம் இந்த விஞ்ஞானம் அறிவியல் தெரிந்தவர்கள் விளக்கமாக சொல்வார்கள், அது படமெல்லாமே இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த கிரகணம் அதனால் தீமை வரும் என்பதெல்லாம் முற்றிலும் பொய், தவறான செய்தி. அதை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதெல்லாம் தவறான விஷயங்கள். கிரகணம் ஒரு இயற்கை நிகழ்வு தான். இது ஒரு வருடத்திற்கு பல முறை நடக்கின்றன. எல்லாம் மூணும் நேர்கோட்டில் இருக்க வேண்டும். அந்த நேர்கோட்டில் இருக்கும் பொழுதுதான் இப்படி நடக்கும். பௌர்ணமி தினமும் வருகிறது, அதாவது மாதம் மாதம் வருகிறது. ஆனால் சூரியன், சந்திரன், இந்த பூமி மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுதுதான் கிரகணமே ஏற்படும். அதனால் எந்த பாதிப்பும் மக்களுக்கு, எந்த உயிரினங்களுக்கும் இல்லை என்று சொல்லி இந்த பதிவை, கிரகணத்தை பற்றி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. எனவே நண்பர்களே, இந்த கிரகணம் அதை ஒரு இயற்கை நிகழ்வு, அதை யாராலும் பார்க்க முடியும். எந்த விதமான பாதிப்பும் நமக்கு இல்லை, நிச்சயமாக இல்லை. எனவே நண்பர்களே, இந்த செய்தி உண்மையான தகவல், அறிவுபூர்வமான அறிவியல் சார்ந்த ஒரு உண்மை. இதை நீங்கள் மற்றவர்களிடம் பகிரலாம். இதில் மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கிறது என்பதை தெரிவிப்பதற்காகவே இந்த பதிவை நான் செய்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். மற்றவர்களுக்கு இந்த காணொளியை நீங்கள் பகிரலாம். பெரியார் நகரில் இருந்துதான் இதை நான், இது கந்தசாமி சாலை வாசலில் தான் நிற்கிறேன்.